ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது ஸ்ரீ நரசிம்ம வைபவம் பகுதி 11. பிரகலாதனின் கவலை. நல்லவற்றை கூட சொல்லிக் கொடுக்கவில்லை என்று சொல்கிறார்கள் பாருங்கள். இது எங்காவது ஒரு பாகவதனுக்கு ஒத்து வருமா? ஹிரண்யன் கேட்டான். யாரோ உன் மனதில் உள்ளிருந்து கொண்டு என் பெயரை சொல்லவிடாமல் வேறு யார் பெயரையோ சொல்லும்படி தூண்டுவது போல் தெரிகிறது. அவன் யார் என்று எனக்கு காட்டி கொடுத்து விடு பிரகலாதா, அப்புறம் அவனை நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். குழந்தைக்கு சிரிப்பு வந்துவிட்டது. உன்னை இந்த கேள்வி கேட்க சொல்லி எவன் தூண்டினானோ அவனேதான் தன் திருநாமத்தை சொல்ல சொல்லி என்னை தூண்டியவன் என்றான். உன்னை தூண்டுபவன் ஒருவனாகவும் என்னை தூண்டுபவன் வேறு ஒருவனாகவும் இருக்க முடியுமா என்ன? எல்லோருக்கும் சாஸ்வதம் பகவான் ஒருவனேதான். அவனே எல்லாருக்கும் உரியவன். அவனை தவிர இந்த உலகம் யாரால் நடத்தப்படுகிறது தகப்பனே என்றார். விஷ்ணு விஷ்ணு என்று சொல்கிறாயே, அந்த விஷ்ணு எப்படி இருப்பார் என்று கொஞ்சம் சொல்லு என்று கேட்டார் ஹிரண்யன். இவ்வளவு நேரம் ஆனந்தமாய் விவரித்து கொண்டு வந்த பிரகலாதனுக்கு வருத்தம் வந்துவிட்டது. ஐயோ, நான் எதை வைத்து அவனை விளக்கப் போகிறேன் என்று அவனுக்கு புரியவில்லை. ஒரு சப்தத்தை வைத்து கொண்டு விஷ்ணுவை விளக்கலாம் என்றால் மற்ற சப்தங்கள் எல்லாம் கோபித்துக் கொள்கின்றன. ஏன் என்னை வைத்து சொல்லக்கூடாதா என்று கேட்கின்றன. இன்னொன்றை தொடப்போனால் அதை தவிர மற்றதெல்லாம் கோபித்துக் கொள்கின்றன. அதேபோல் மற்றொன்றினை தொடப்போனால் அதை தவிர மற்றதெல்லாம் கோபித்துக் கொள்கின்றன என்று தவிக்கிறான் பிரகலாதன். ராமாயணத்தில் ஒரு காட்சி. ஹனுமன் சீதையை தேடிக்கொண்டு அசோகவனத்திற்கு போய் சேர்ந்தான். சீதையின் முன்னால் நின்றான். நான் தான் ராமனுக்கு தூதனாக வந்தேன் என்று சொன்னான். ராமதூதோகம் என்று சொல்லி மோதிரத்தை சீதையின் கையில் கொடுத்தான். சீதைக்கு நம்பிக்கை பிறக்கவில்லை. என் ராமன் எப்படி இருப்பான் என்று உன்னாலே விளக்க முடியுமா என்று கேட்டாள். படியெடுத்துரைக்கும் காட்டுப்படிக்கல்லா அவன் படிவம். சீதையிலே நீ கேள்வி கேட்டுவிட்டாயே, எந்த சப்தத்தை வைத்து நான் என் ராமனின் உருவத்தை நான் விளக்குவேன்? படியெடுத்துரைக்கும் காட்டும், அதாவது ஒரு வடிவத்தை எடுத்து காட்டி தாமரையை போன்ற கண்கள் என்று சொன்னால் ஊரில் இருக்கும் மற்ற எல்லா புஷ்பங்களும் என்னுடன் சண்டைக்கு வருகின்றன. ஏன் என்னை போல இருக்காதா ராமனுடைய கண்கள்? என்னை உதாரணமாக சொல்லக்கூடாதா என்று கேட்கின்றன. பகவானுடைய தோள்கள் பெருத்த உலக்கையை போல் இருக்கின்றன என்று சொன்னால் மலைகள் சண்டைக்கு வருகின்றன. ஏன் என்னை போல இல்லையா ராமருடைய தோள்கள் என்று கேட்கின்றன. எதை நான் உதாரணமாக சொல்வேன்? மற்றதெல்லாம் கோபித்துக் கொள்கிறது. எந்த சப்தத்தை கொண்டு பகவான் இதுபோல் இருப்பான் என்று உரைக்க முடியாது.
நா சப்தோகசர ஷ்ய, ஒரு சப்தத்தாலே அவனை உரைக்க முடியாது. நம்மாழ்வார் அழகாய் அவருடைய பாசுரத்தில் குறிப்பிட்டுள்ளார். புகழ்நன் ஒருவன் என்கோ பொருவில் சீர்பூமி என்கோ என்றார். அவனை பூமி என்று சொல்வதா, ஆகாசம் என்று சொல்வதா, அக்னி என்று சொல்வதா, அல்லது நீர் என்று சொல்வதா? எதை சொன்னாலும் அது அவனைத்தான் குறிக்கப் போகிறதே தவிர மற்றவர்களை குறிக்கப் போவதில்லை. அவ்வளவு பெருமைகள் அவருக்கு இருக்கின்றன.
The time is 5 o'clock p.m.
படியால் வாசாம் அகோசரம், அதாவது வாக்குகள் எட்டாதவன். அதை தான் குழந்தை சொன்னான். நான் எதை வைத்து விளக்கப் போகிறேன் விஷ்ணு யார் என்பதை? ஒரு பெரிய மண்டபம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அங்கு ஒரு சின்ன குண்டூசி விழுந்து விட்டது, குண்டூசியை காணோம் என்று சொன்னார் தொலைத்தவர். உடனே என் கண்ணில் அது தென்பட்டு விட்டது, இதோ இருக்கிறது என்று எடுத்து கொடுக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் அங்கு ஒரு யானை வந்து நிற்கிறது என்று வைத்து கொள்ளுங்கள். யானையை காணோமே, யானையை காணோமே என்று தொலைத்தவன் தேடுவானா? குண்டூசியை தொலைத்துவிட்டு தேடுவதில் ஒரு நியாயம் இருக்கிறது. யானையை தொலைத்துவிட்டு தேடுவது நியாயமா? யானையை தேடி எடுத்து கொடுக்க வேண்டியது அவசியமா? உலகில் விஷ்ணு யார் என்ற விளக்க முடியுமா? அப்படி கேட்க உன்னை நொந்து கொள்வதா, இல்லை என்னை நொந்து கொள்வதா? அறிந்த விஷயத்தை பற்றி சொல் என்றால் என்னால் ஒரு நாளும் சொல்ல முடியாது. எதை பற்றி சொன்னாலும் பேசியிருப்பேன். விஷ்ணு யார் என்று கேட்டு விவரிக்கச் சொன்னால் தலையில் இடித்து கொள்வதை தவிர வேறு என்ன செய்ய முடியும் என்று நொந்து கொண்டானாம் பிரகலாதன். வைபவம் தொடரும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் சந்திப்போம். வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்களை வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Thanks for வாட்சிங்.